வணக்கம். Veera's Voice உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வங்கியில் கடன் வாங்கியிருக்க எல்லா சிறு குறு தொழில் செய்கிறவங்களும் சாதாரண பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது என்னென்னா, வங்கியில் லோன் வாங்குறது மாத்திரம் இல்லை, வங்கியில் வா ஒழுங்காக லோன் வாங்கி அதை என்பிஏ ஆக விடாமல் காப்பாற்றிக்கிறதில் அவங்க நிறைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ இந்த Federation of Indian Small and Medium இண்டஸ்ட்ரீஸில் அவங்க வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் ப்ரொமோஷன் இவங்களுக்கு வந்து ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த என்பிஏன்ற கான்செப்டே வந்து எங்களை பிஸ்னஸ் பண்ண விடாமல் தடுக்குது. ஆக்சுவலாக இருக்க கிரவுண்ட் லெவல் ப்ராப்ளம் என்னன்னு பார்க்காம ரூல் மாத்திரம் போட்டால் தொழில் பண்ண முடியாது. ஒன்று தொழில் பண்ணணுமா இல்லைன்னா என்பிஏ மேனேஜ்மெண்ட்டுக்கு மாத்திரமா இது பண்ணுமான்னு தெரியல. என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு அக்கௌண்ட் வந்து எஸ்எம் எஸ்எம்ஏன்னு சொல்கிறாங்க, ஸ்பெஷல் மென்ஷன் அக்கௌண்ட் அப்படின்னு வங்கியில் இருந்தால் என்பிஏ கீழே ஒரு கிளாஸிஃபிகேஷன் வச்சுருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா எஸ்எம்ஏ ஜீரோன்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா, ஒரு அக்கௌண்ட்டில் வந்து ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுன்னா ஒரு அவங்க இது கட்டுறதெல்லாம் கடைசி நேரத்தில் வந்து கட்டுறாங்க, இந்த வட்டியும் முதலையும் கட்டுறதுக்கு டிலே பண்ணுறாங்க, க கடைசி நேரத்தில் தான் கட்டுறாங்கன்னா அது ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னா எஸ்எம்ஏ ஜீரோன்னு வச்சுக்கிறாங்க. அடுத்து எஸ்எம்ஏ ஒன்றுன்னு ஒன்று இருக்குது. அதில் என்னென்னா முப்பது நாள் வரைக்கும் இருந்துச்சுன்னா அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முப்பத்தி ஒரு நாள்லேருந்து அறுபது நாள் என்ன. அப்புறம் அதுக்கடுத்து வந்து எஸ்எம்ஏ டூன்னு இருக்குது. அதில் வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் இதெல்லாம் டிஃபால்ட் ஆச்சுன்னா இது மறுபடியும் அதுக்கு ப்ரெஷர் நிறையா வரும். இப்போ தொழில் பண்ணுறவங்களுக்கு இப்போ ரெண்டு பெரிய தாக்குதல்லேருந்து மூணு பெரிய தாக்குதல்லேருந்து வந்திருக்காங்க. ஒன்று வந்து டிமானிட்டைசேஷன் முதல்ல, அடுத்து ஜிஎஸ்டி, அடுத்து கோவிடு. இப்போ இந்த லாங் கோவிட்ன்றது வந்து உடம்புக்கு மாத்திரம் இல்லை, இண்டஸ்ட்ரீஸுக்கும் வந்து இந்த லாங் கோவிடோட எஃபெக்ட் இன்னும் நிறையா இருக்குது. நிறைய இடத்துல வந்து பழைய பணப்புழக்கங்களில் பழைய பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. இந்த நேரத்தில் வந்து நம்ம இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இருக்க ஒரு இதை கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு நம்மளுக்கு நீ இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் சிறு குறு தொழிலெலாம் வந்து அவங்களோட நேரத்தை, அவங்களோட எனர்ஜியை, அவங்களோட ரிசோர்ஸை எல்லாத்துக்கும் வந்து என்பிஏ மேனேஜ் பண்ணுறதுக்கு தான். பேங்க்குக்கு என்பிஏ ப்ராப்ளம் ஆகிறதோட தொழில் பண்ணுறவங்களுக்கு தான் என்பிஏ வந்து பெரிய ப்ராப்ளம் ஆகுது. இது இப்போ இப்படி இருக்கிறத வந்து நீங்கள் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரியாலிட்டி என்னென்னா, எல்லா இடத்துலையும் சுச்சுவேஷன் ஒரே மாதிரி இருக்காது. ஏன்னா இது ஆனதுக்கான எக்ஸ்டர்னல் ரீசன்ஸும் இருக்குது. இப்போ ரெண்டு மூணு இடத்துல வார் நடக்குது. அந்த கண்ட்ரிஸுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களோட கார்மெண்ட்டு மற்ற ஃபுட் ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணுறவங்களுக்கு வந்து நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. அவங்க எக்ஸ்போர்ட் ரியலைசேஷன் வர மாட்டேங்குது, வரதுக்கு லேட் ஆகுது. இப்போ பிஸ்னஸ் சைக்கிளே வந்து ஸ்லோ ஆகிட்டு வரப்போ இப்போ ஒருத்தருக்கு கொடுத்தீங்க முப்பது நாளில் கொடுத்த பணம் கொடுத்தவர் இப்போ அறுபது நாளில் கொடுக்குறாரு. ஆனால் பேங்க்கில் வந்து என்ன பண்ணாங்க, அறுபது நாள் வச்சுருந்ததை முப்பது நாள் ஆக்கிட்டாங்க, பதினஞ்சு நாள் ஆக்கிட்டாங்க, குறைச்சிக்கிட்டே வந்தாங்கன்னா இந்த பிஸ்னஸ் சைக்கிளுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க என்பிஎன் இருக்கணும். ஒவ்வொரு பிஸ்னஸுக்கும் ஒவ்வொரு பிஸ்னஸ் சைக்கிள் இருக்கும். ஆனால் இவங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சட்டை எல்லாரும் போட்டுக்க, உனக்கு பெருசாக இருந்தாலும் சிறுசாக இருந்தாலும் நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கன்னு சொல்கிறது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது. இது வங்கிகளை பொறுத்த வரைக்கும் வங்கிகளுக்கும் ஒரு பெரிய சேலஞ்சு தான். இதை வந்து மானிட்டர் பண்ணி, ஏன்னா இந்த ஸ்ட்ரெஸ் லெவல்ன்ற ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பிஸ்னஸ் இருந்தால் அது சரியான பிஸ்னஸாக இருக்காதுங்க. ஒருத்தர் இன்னொருத்தர் துணிந்து போய் ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ஒரு அடுத்த இதில் போகிறப்ப வந்து ஸ்ட்ரெஸ் இருக்குது. அடுத்த லெவல் பிஸ்னஸுக்கு போகிறப்போ ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்க தான் செய்யும். அப்படி அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து எப்படி இப்போ அதை தாண்டி வராங்கன்றதுக்கு வந்து வங்கிகள் வந்து அதுக்கு உறுதுணையாக இருக்கணும். அதை விட்டுப்பட்டு அவங்கள போய் நெருக்கி நீ ஓ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, நீ இது பண்ணு அது பண்ணு, அதை விற்று கட்டு, இதை விதை விற்று விற்று கட்டு, இப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு அவங்கள பிஸ்னஸ் பண்ண விடாமல் இதெல்லாம் மாத்திரம் கான்சன்ட்ரேட் பண்ண வைக்கிறது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது. அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பேங்க் லோன் ரேட்டிங்ஸில் இந்த ரேட்டிங்ஸை வந்து ஒரு லெவலுக்கு மேலே போச்சுன்னா எக்ஸ்டர்னல் ஏஜென்சிட்டையும் வந்து வாங்கணும்னு சொல்கிறாங்க. இது வந்து பெரிய நிறுவனங்களுக்கெல்லாம் இந்த ரேட்டிங் ஏஜென்சியோட இது வந்து சாதகமாக இருக்குது. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு பண்ணியிருப்பாங்க, ரிசோர்ஸ் இருக்கும், அவங்களோட மேன் பவர் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு சாதாரண ஒரு எஸ்எம்இ, ஒரு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்க எஸ்எம்இ அடுத்த லெவலுக்கு போகணுன்றப்ப இந்த பேங்க் லோன் ரேட்டிங்கில் வந்து எப்படின்னா ஒரு எக்ஸ்டர்னல் ஏஜென்சிக்கு போகிறப்ப பெரிய சேலஞ்சாக இருக்குது. இந்த ரேட்டிங் ஏஜென்சியை பற்றி நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த அவன் யூஎஸில் வந்து ஒரு பெரிய ஃபினான்ஷியல் மெல்டவுன் வந்தப்ப இவங்க வந்து இந்த நிஞ்சா பாரோவர்ஸ்க்கெலாம் கொடுத்தாங்க. Sir no income no job இவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க. அது ஆனால் இதை பேஸ் பண்ணி கொடுத்தாங்க ரேட்டிங் ஏஜென்சி. அதில் இருக்க பாண்டை வந்து நல்லா ரேட்டிங் பண்ணதுனால ஒரு பெரிய மெல்டவுனே வந்துச்சு. எல்லா பேங்க்கு இன்சூரன்ஸு எல்லாமே கொலாப்ஸ் ஆச்சு. ஆனால் இந்த ரேட்டிங் ஏஜென்சி எப்படின்னா போஸ்ட்மார்ட்டம் மாதிரி தான். அவங்களுக்கு ரியாலிட்டி என்னன்னு தெரியாது. ஏதாச்சும் ஒன்று நடந்து முடிஞ்ச பிறகு இப்படி நடக்க போகுது இதை பண்ணிங்கன்னா நடந்துருச்சுன்னா அப்புறம் அதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்றதை சொல்லணும் இல்லையா? அது வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான் அதை வந்து எதிர்கொள்ள வேண்டி வேண்டியது இருக்குது. அதனால் இந்த ரேட்டிங் ஏஜென்சியில் போய் வெளியே எக்ஸ்டர்னல் ரேட்டிங் ஏஜென்சியில் போய் வாங்குறது வந்து, ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, ரிசர்வ் பேங்க் வந்து இதுதான் ஒரு ஸ்டாப் கேப்பு, பேங்க்லாம் வந்து அவங்களோட ஓன் இதை வந்து அந்த ஸ்டாண்டர்டுக்கு படி பண்ணிக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கு. ஏன்னா இந்த ரேட்டிங் ஏஜென்சி போகிறப்ப அதுக்கு ஃபீஸு, அவங்களோட கேள்விகள், அவங்களுக்கு வந்து ரியாலிட்டி என்னன்னு தெரியாது. ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஒரே ஃபார்முலா வந்து எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணாங்கன்னா ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு எண்ணெய் வியாபாரம் பண்ணால் அவங்களுக்கு ஒன்றா இருக்கும், ஒரு அரிசி வியாபாரம் பண்ணால் அவருக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், துணி வியாபாரம் பண்ணுறவருக்கு ஒரு ஒன்றா இருக்கும், இல்லை கேஷ் அண்ட் கேரியாக இருக்கும், இன்னொருத்தில் வந்து கிரெடிட் கொடுத்தா தான் நடக்க வேண்டியிருக்கும். இது எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் அவங்க பண்ண பிஸ்னஸ் பண்ணுறவங்க பண்ண முடியும். அதனால் இந்த என்பிஏன்றது வந்து இருக்கிற நடைமுறைக்கு அந்தந்த இண்டஸ்ட்ரிக்கு நம்மளோட நாட்டுக்கு எது சூட்டபுள் ஆகுதோ, நம்மளுக்கு எவ்வளோ சேலஞ்சஸ் இருக்குது, இப்போ இவ்வளோ சேலஞ்சஸ் மீறி இவ்வளோ தூரம் பிஸ்னஸ் பண்ணி இவ்வளோ தூரம் ஃப்ளோரிஷ் ஆகணும்னா நம்ம இருக்க பிஸ்னஸ் மேனு, இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, ஃபார்மர்ஸு இவங்களெல்லாம் கையெடுத்து கும்பிடணும். இந்தியா வந்து க்ரோ ஆகுதுன்னா எதனால? இவங்கெல்லாம் பிஸ்னஸில் இருந்து பிஸ்னஸ் அவங்க பிஸ்னஸை மாத்திரம் பார்க்கல, கண்ட்ரியோட வெல்பீயிங்கும் பார்க்குறாங்க. எவ்வளோ ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ஏர்ன் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ கார்மெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சேலஞ்சிலையும் இவ்வளோ தூரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவங்க இந்த என்பிஏ நாம்ஸ் இது எல்லாத்தையும் வந்து ரொம்ப போட்டு ஸ்ட்ரிஞ்சண்ட்டாக பண்ணாமல் இண்டஸ்ட்ரி இது வந்து பேங்க் லெவலில் பண்ணுற விஷயம் கிடையாது, இண்டஸ்ட்ரி லெவலில் பேங்கிங் இண்டஸ்ட்ரி லெவலில் பண்ண வேண்டிய விஷயம். இதை வந்து இந்த ஃபெடரேஷன் இவங்க வந்து எடுத்த விஷயம் வந்து ஒரு நல்ல கரெக்டான விஷயம், கரெக்டான டயத்தில் எடுத்திருக்காங்க.
இதை வந்து ரிசர்வ் பேங்க் வந்து இதை கே கேட்டுக்கிட்டு பண்ணாங்கன்னா இண்டஸ்ட்ரியும் சர்வைவ் ஆகும், பேங்கிங் செக்டாரும் சர்வைவ் ஆகும். இது வின் வின் சுச்சுவேஷன் தான். இண்டஸ்ட்ரியை வந்து அழிச்சு போட்டு பேங்க்கு நல்லா இருக்குன்றது நம்மளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியும். இந்த என்பிஏ எல்லாம் மவுண்ட் ஆனப்போ என்பிஏ மவுண்ட் ஆச்சுன்னா அவங்களுக்கு தான் தலைவலி, பேங்க்குக்கு தான் தலைவலி. அவங்க ப்ரொவிஷன் பண்ணால் அவங்க ப்ராஃபிட் குறையும், எல்லாம் நடக்கும். இப்போ எல்லாம் நடந்து நல்லா நடந்துகிட்டு இருக்கிறதுல இன்னும் வந்து ஒரு கம்ஃபர்ட் லெவல் கொடுக்கணும். இந்த லாங் கோவிட்லேருந்து இன்னும் வரல, டிமானிட்டைசேஷன்லேருந்து நிறைய பேர் இன்னும் சிறு குறு தொழிலெலாம் வெளியே வரல. ஜிஎஸ்டியோட இம்பேக்ட் வந்து எவ்வளோ இருக்குன்னு தொழில் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். சில பேருக்கு வந்து நல்லா ஒரு எஸ்டாப்ளிஷ் கன்சர்னுக்கு வந்து இது இப்போ ஃபேவரபுளாக இருக்குன்றாங்க, மற்றவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் தான் அது. அதனால் இந்த இண்டஸ்ட்ரி இப்போ பாடி இப்போ ரெப்ரசன்ட் பண்ண கரெக்டான டயத்தில் பண்ணியிருக்காங்க. இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.